GoodBadUgly படம் பார்க்க வந்த ரசிகர்கள் சீட்டின் அடியே வைத்து சென்ற பொருள் இப்போ அதிகமாக ட்ரெண்ட் ஆகிறதே அதுதான். அஜித் ஆதிக் கூட்டணியில் உருவான GoodBadUgly படம் உலகமெங்கும் வெளியானது. கேங்ஸ்டர் டிராமாவாக உருவாகியுள்ள இந்த படத்தில் அஜித்துடன் இணைந்து அர்ஜுன் தாஸ், பிரபு, சுனில், பிரசன்னா, த்ரிஷா, பிரியா வாரியர், சிம்ரன் உள்ளிட்ட பிரபல நடிகர் நடிகைகள் நடித்துள்ளனர். இப்படத்தை இயக்கியிருக்கிறார் திரவியம். மீசைய முறுக்கு, மாறன் படங்களை இயக்கிய ஆதிக் ரவிச்சந்திரன். இப்படம் அஜித்தின் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியது. காரணம், இதற்கு முந்தைய படம் விடாமுயற்சி ரசிகர்களிடையே மிகுந்த ஏமாற்றத்தை ஏற்படுத்தியது. மகிழ் திருமேனி இயக்கத்தில் வந்த அந்த படம் ரசிகர்களிடம் சரிவர வரவேற்பை பெறவில்லை. சிலர் படமே புரியவில்லை, சீரியலை விட மோசமாக இருந்தது என விமர்சித்தனர். வசூலிலும் படம் தோல்வியடைந்தது. அந்த அதிர்ச்சி மறையும் முன் GoodBadUgly படத்தின் அறிவிப்பு வெளியானது. டீசர், பாடல்கள், ட்ரெய்லர் உள்ளிட்ட அப்டேட்டுகள் ரசிகர்களை மீண்டும் உற்சாகப்படுத்தின. கேங்ஸ்டர் கதைகளுக்கு பெயர் போன ஆதிக் இயக்கும் அஜித் படம் என்பதால் படத்தை பார்த்தும் ரசிகர்கள் உற்சாகத்துடன் திரையரங்குகளுக்கு திரண்டனர். இப்படத்தின் முதல் காட்சி வெளியானதும் ரசிகர்கள் திரையரங்குகளை விழாக்களாக மாற்றினர். பட்டாசு வெடிப்பு, பேனர் பறக்குதல், பாட்டில் குத்துதல் என ஆரவாரத்தின் மேல் ஆரவாரம். ஆனால் இதில் அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்த சம்பவம் ஒன்று, ரசிகர்கள் சிலர் தங்கள் சீட்டில் விக்ஸ் பாக்கெட்டுகளை வைத்து படம் பார்ப்பதாக வந்தது. அதை பற்றி ரசிகர்களே விளக்கம் அளித்திருக்கிறார்கள். அஜித் படம் வந்தாச்சு, நாம கத்தாத இருக்க முடியுமா? கத்தினா தொண்டை கரகரக்கும், அதனால விக்ஸ் தயாரா வச்சிட்டோம். கத்தி தொண்டை போனாலும் விக்ஸ் இருக்க பயமேன் என விதவிதமாக அவர்கள் உருக்கமாகவும் நகைச்சுவையாகவும் கூறியுள்ளனர். விஜய் ரசிகர்கள் அஜித் ரசிகர்களிடையே வாத பிரதிவாதமும் வெடித்துள்ளது. சிலர் சுமாரான படத்திற்கு எதுக்கு எவ்வளவு பில்டப் என்று விமர்சிப்பதற்குள் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் வைத்தறிச்சலா விஜய் ரசிகர்கள் தான் இப்படியெல்லாம் பேசுறாங்க என பதிலடி வருகிறது. படம் ஓடுவது ஒரு விஷயம், அதனை கொண்டாடும் ரசிகர்கள் ஒரு விஷயம். ஆனால் இவ்வளவு வித்தியாசமான அனுபவம் விக்ஸ் பாக்கெட் போல யாரும் எதிர்பார்க்கவில்லை. அஜித் படம் ரிலீஸ் ஆனாலே ஒரு வித்தியாசம் வரும், ஆனால் இவ்வளவு புதுசா என நெட்டிசன்களும் பதிலளிக்கின்றனர்.